ஹாய் கைஸ், இப்போ நம்ம செஞ்சேரி மலை தான் போயிட்டு இருக்கோம். பேசுகிறேன் நானு, எங்கள் தாத்தா, அத்தை, அப்பா, அண்ணி, நானு, எங்கள் அப்பா எல்லாரும் போயிட்டு இருக்கோம். காலையிலேயே போகலான் இருந்தோம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து செஞ்சேரி மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ நான் யார் யாரெல்லாம் போகிறோன்னா, நான், எங்கள் அப்பா, எங்கள் அத்தை, தாத்தா, பாட்டி, எங்கள் அண்ணா. ஸோ எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ரோடை பார்க்கவே நல்லா கூலிங்காக இருந்துச்சு. அது அந்த கிளைமேட்டே நல்லா அதுக்குள்ளே இருக்கிற நிற்கிற நல்லா ரொம்ப நேரம் அந்த கிளைமேட்டில் நிற்கலாம் போல் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நானும் எங்கள் அப்பா இன்றைக்கி பார்த்திங்கன்னா நானும் எங்கள் அப்பா எங்கள் அத்தை வந்து 3 பேரும் மட்டும் விரதம் இருந்தோம். ஸோ அந்த விரதம் இருந்தனால நாங்கள் அங்கே கோவில்லேயே அன்னதானம் போட்டனால அங்கேயே அந்த அன்னதானத்தில் அங்கேயே சாப்பிட்டோம். ஸோ நல்லா ஸ்டெப்ஸில் ஏறும்போது கூட நல்லா கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. வெயிலாக இருந்தால் அந்த ஸ்டெப்ஸ்லேயே கால் வைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருந்திருக்கும். ஸோ கிளைமேட் சூப்பராக இருந்தனால சூப்பராக இருந்துச்சு. ஓகே, ஸோ நீங்களும் செஞ்சேரி மலைக்கு போய் இன்றைக்கி போய் பாருங்கள்.
ஒரு வழியாக கோயில் பக்கம் நெருங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் போகிற டைம் பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு 12:30 அந்த டைம் நெருங்கி போகிறனால பரவாயில்ல, நல்ல வேளை எந்த வெயில் எதுவும் இல்லை. அப்படியே கிளைமேட் நல்லா கூலிங்காக இருந்ததுங்க. கோயில் பக்கம் நெருங்கியாச்சு. ஆனால் கொஞ்சம் டிராஃபிக் ஜாமும் இருந்ததுங்க. டிராஃபிக் ஜாம் இருந்தது. ஆனால் காரெல்லாம் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் கார் நிறுத்துறதுக்கு இடம் இல்லை. நாங்களும் அப்படியே கோயிலுக்கு பேக் சைடு அப்படியே கொஞ்சம் பின்னாடி போய் பார்க்கலாம், எங்காவது இடம் கிடைக்கான்னு போய் பார்க்கலான்னு பார்த்துட்டே இருந்தோம். நல்ல வேளை கடைசியாக வரும்போது டக்குன்னு பார்த்தா ரைட் சைடில் கொஞ்சம் இடம் இருந்தது. அந்த ஆம்னி கார் நிறுத்துறதுக்குள்ளே பார்த்துக்கணும் நாங்கள் டக்குன்னு ஃபஸ்ட்டு நிறுத்திட்டோம். நல்ல வேளை நமக்கு இடம் கிடைக்காதோன்னு நினச்சிட்டு நாங்கள் நிறுத்திட்டு அப்புறம் அப்படியே எல்லோரும் அப்படியே இறங்கினோம். இறங்கி அப்படியே வாக் பண்ணி நடந்து போயிட்டே இருந்தாங்க. கிளைமேட் நல்லா ஜாலியாக இருந்தது. ஒரு என்ன சொல்கிறது, இந்த வெயில் டைம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப்ஸ் மேலே ஏறவே முடியாது. காலெல்லாம் வச்சு நடக்கும்போது கொஞ்சம் சூடாக இருக்கும். மொத்தம் 250 ஸ்டெப்ஸ் இருக்குங்களாச்சும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் இந்த டைம் நாங்கள் கோவிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்தோம். ஒரு ஃபன்னாக ஜாலியாக விளையாண்டுட்டு அப்படியே குழந்தைங்களாம் விளையாண்டுட்டு வந்தாங்க. அங்கே மேலே போயிட்டு அந்த பாறையிலலாம் பார்த்தீங்கன்னா நார்மலான டைம் வெயில் டைம்லாம் போனீங்கன்னா பாறையில் உட்காரவே முடியாது. அப்படிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாறையில் மழை டைமாக இருக்குன்னாச்சுன்னா அப்படியே அப்படியே பாறையில் விளையாண்டுட்டு இருந்தாங்க குழந்தைங்க. இதுதாங்க செஞ்சேரி மலை ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ், முன்னாடி என்ட்ரன்ஸ் இருக்குது. அந்த பக்கம் பின்னாடி ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த காரெல்லாம் வர்றதுக்கு பின்னாடி ஒரு வழி இருக்குது. நம்ம ஸ்டெப்ஸில் போகிறோம்னா இந்த பக்கம் போகலாம். அப்படியே மேலே ஏற ஆரம்பித்தோங்க. மெதுவாக அப்படியே போய் ஏற ஆரம்பித்து அப்படியே போயிட்டே இருந்தோம். போயிட்டே இருந்துட்டு நானும் அப்படியே மெதுவாக போயிட்டே இருக்கோம். பாப்பா அவங்களுக்கு ஜாலி. அந்த ஏன்னா வெயில் டைம் இல்லாதனால ஜாலியாக அவங்களுக்கு ஒரு விளையாட்டு மாதிரி ஆகி போச்சு. மேலே ஓடியும் விளையாடவும் அப்படியே ஒரு ஜாலியாக எட்ட டைமாக போயிட்டே இருந்ததுங்க. அப்படியே போயிட்டு மேலே போயிட்டே இருந்தோம். எந்த ஒரு சிரமமும் தெரில எங்களுக்கு. அப்படியே மேலே நடந்து போயிட்டுருக்க போயிட்டுருக்க பார்த்தீங்கன்னா அப்படியே எங்கள் அம்மா அவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க. அவங்களே ஏன்னா எங்கள் அம்மா அவங்களும் ஃபஸ்ட்டில் நடக்கவே மாட்டாங்க ஸ்டெப்ஸில் ஏறுறதுக்கு. ஆனால் இந்த டைம் நல்ல கூலிங்காக இருக்கும். எங்களுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஏறி போயிட்டாங்க.
என் பையன்தான், என் பையன் அகிலன், அவன் தான் கேமராமேன். அவன் தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. சரி, அவங்க கையில் வீடியோ கிடச்சி அப்படியே மேலே போகிற வழியில் பார்த்தா இங்கே பக்கத்தில் இங்கே போகிற வழியில நிறைய சின்ன சின்ன சாமிகளாக இருந்தாங்க. அப்படியே அந்த ஒவ்வொரு சாமியையும் அப்படியே நின்று மனசில் வேண்டிட்டு கும்பிட்டு அப்படியே கிளம்பி வந்தாங்க. சாமி கும்பிட்டு நீங்களும் இந்த கோயிலுக்கு ஒரு நாள் நீங்கள் இந்த சரௌண்டிங் கோயம்புத்தூர் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் பக்கம் பக்கம் இருந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு ஒரு டைம் வந்து பாருங்கள். நான் எங்களுக்கு பக்கமாக இருக்குன்னு நாங்கள் அடிக்கடி இந்த கோயிலுக்கு வருவோம் போவோம். அது இப்போ சஷ்டி விரதங்களாச்சான், அதனால் கடைசி நாள் அப்படின்னு விட்டு நான் இதில் பார்த்தீங்கன்னா நானும் என் தங்கச்சி என் பொண்ணு ஐஸ்வர்யா, நாங்கள் 3 பேர் விரதம் இருந்தோம். என் ஃப்ரெண்டு இவர் தான். என் ஃப்ரெண்டு நாங்கள் கரெக்டாக மேலே இறங்கும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இவர் வந்தார், குமார்னு. அவரை மீட் பண்ணிட்டு அவருக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு அவரும் எங்களுக்கு ஒரு பாய் சொன்னார். அந்த டைமில் ஒரு பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். அவர் அப்போ தான் ஃபேமிலியோடு வந்துட்டு சாமி கும்பிட்டு கிளம்பி போயிட்டார். நாங்கள் அப்படியே அதில் மேலே போயிட்டே இருந்தாங்க. போயிட்டு போயிட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு சாமி இருந்தது. ஆனால் இவர் எந்த இதுவும் தெரியலைங்க, ஜாலியாக போயிட்டோம். இவர் தாங்க என் கேமராமேன். இந்த கேமராமேன் தான் எல்லா பக்கத்துக்கும் கேமரா. அவரே என்னமோ எக்ஸ்பிளைன் பண்ணார். அவர் ஒரு காமெடியான ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணார். அதை நாங்கள் வேண்டாம் சொல்லி எடுத்துட்டோம். அதனால் நாங்களே சொல்லிக்கலாம்னு சொல்லி அதை அவரை பேச விடாமல் நாங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். இவங்க தாங்க எங்கள் அம்மா. போகலாம் கேமராமேன் வேன் திருப்பிட்டார். அப்படியே மேலே போயிட்டு பார்த்தா நல்லா கூட்டமாகவும் இருந்ததுங்க. நாங்கள் இப்போ எங்கே சொல்கிறது, இந்த ஸ்டெப்ஸு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடியே கூட்டம் க்யூ நின்றுருந்தாங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே க்யூ நின்றுட்டாங்க சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு. ஆனால் மேலேருந்து அப்படியே வியூ பார்த்தா அப்படியே சூப்பராக இருந்ததுங்க. அப்படியே பச்சை பசேன்னு அந்த மரங்கள்லாம் பார்க்குறக்கும் அப்படியே என்ன சொல்கிறதுங்க, அந்த அந்த மேலே மலையிலேருந்து உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் அந்த வியூ பாயிண்டில் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு. அதோட கிளைமேட்டுக்கு அந்த பச்சை பசேன்னு இதெல்லாம் தெரியுது. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு, நான் சொல்ல வேணும்னு அவசியம் இல்லை, அந்தளவுக்கு உங்களுக்கே ஒரு பிடிச்சிருக்கும். உங்களுக்கே நல்லா இருந்தது பார்க்குறக்கு. இந்த குட்டீஸ் எல்லாம் பாருங்க, ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வெயில் டைமில் மேலே ஸ்டெப்ஸில் ஏறுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அவங்களும் ஜாலியாக மேலே ஏறி ஓடி விளையாடவும் ஜாலியாக அப்படியே அந்த டைமால் விளையாண்டுட்டு வந்தாங்க. எனக்கும் பெருசாக ஒன்றும் தெரியலைங்க. அந்த மேலே ஏறி வந்தாங்க அந்த ஃபீலு அந்த டயர்டில் எதுவுமே தெரியல. அப்படியே ஜாலியாக ஒரு பேசிக்கிட்டே வந்து நான் மேலே சீக்கிரம் வந்துட்டோம். ஆனால் இதிலே ஒரு டைம் பார்த்திங்கன்னா வெயில் டைமில் பார்த்திங்கன்னா கால் வைக்க முடியாது, அது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் மேலே போக முடியாது. ஆனால் இந்த டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக மேலே போயிட்டு இருந்தாங்க. இதுலேயே பேக் சைடையும் வழி இருக்குங்க. மேலே காரு மேலேயே வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ அது விசேஷ டைம்னால கார் பார்க்கிங் இருக்குமா இருக்காதான்னு தெரியாது நமக்கு. இந்த டைமில் வந்து மேலே லாக் ஆகக்கூடாது இருக்காது. நான் கார் கீழே நிறுத்திட்டு இருந்தாங்க. வேறு என் தங்கச்சி பையன் மேலே ஓடுறான் பார்த்தீங்களா, அவனுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் ஜாலி. அப்புறம் காரை அங்கே நிறுத்த முடியாது போச்சுன்னா என்ன பண்ண, திருப்பி மேலே கீழே தானே இறங்கிட்டு வரணும். அதனால் அப்படியே நம்ம கீழே இறக்கி கீழே கார் பார்க்கிங் பார்த்து நிறுத்திட்டு வந்துட்டோம். அப்படியே போகிற வழியில் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கன்னிமாரி சாமி, அப்படியே ஒவ்வொரு பக்கமும் அப்படியே போகிற வழியில் சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பிட்டு போகிற வழியெல்லாம் ஒவ்வொரு சாமி இருந்ததுங்க. அப்படியே ஒவ்வொரு சாமியை கும்பிட்டு அப்படியே ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறி கிளம்பியாச்சு. அப்படியே மேலே போயிட்டே இருந்தாங்க. அப்படியே கிளைமேட்டெல்லாம் சூப்பராக இருந்தனால அப்படியே வியூ பாயிண்டில் சுற்றி பார்த்துட்டு அப்படியே அந்த பக்கம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு சும்மா ஜாலியாக ஒரு ஏறும்போது ஒரு எந்த ஒரு சிரமமும் தெரியாமல் அப்படியே ஜாலியாக ஏறி மேலே போயிட்டோம். மேலே ஏறி போயிட்டு ஒரு வழியாக அங்கே போய் க்யூ பார்த்தா, க்யூ பார்த்திங்கன்னா எங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸுக்கு முன்னாடியே வருது. அப்புறம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது இருக்குங்க. என்னென்னா நம்ம மரத்தில் நினச்சி வேண்டி ஏதாவது கட்டிட்டோம்னா நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு அந்த அந்த கோயிலில் ஒரு இது இருக்குது. அதனால் அங்கே மரத்தில் உங்களுக்கு பிடிச்சதோ இல்லை பேப்பரில் எழுதியோ கயிறு வாங்கி கட்டினீங்கன்னா நம்ம நினச்சது நடக்கும். அப்படி இருக்கும்போது என் தங்கச்சி எனக்கு இங்கே ஏதோ ஒரு மஞ்சள் கயிறு மாதிரி ஒன்று வாங்கினாங்க. மஞ்சள் கயிறு மாதிரி வாங்கி, அண்ணா நீ உன் மனசில் நினச்சி எதாவது நினச்சி கட்டுனான்னு சொல்லி என் தங்கச்சி சொல்லிச்சுங்க. சரின்னு மட்டும் வாங்கிட்டு நாங்களும் அந்த மஞ்சள் கயிறு மாதிரி ஒன்று வாங்கினாங்க தங்கச்சியும். அதை வாங்கிட்டு
எங்கள் அப்பா கயிறு வாங்கிட்டு கட்ட போகிற இப்போ தான். அதில் கொஞ்சம் எனக்கு கால் வலிச்சனால எங்கள் அப்பாவை தூக்க சொல்லிட்டேன். அப்புறம் அப்படியே தூக்கிட்டு அப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் இறங்கி அப்படியே நடந்து வரேன். நடந்து கிட்ட வந்துட்டோம். அந்த மரத்துக்கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், நீங்களே பாருங்கள், அந்த மரத்தை தெரியுதுங்களா? அந்த மரத்தில் எல்லோரும் கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த மரத்தில் எல்லோரும் கட்டியிருக்காங்க. சரி, எங்கள் அப்பா எதாவது அந்த கயிறு கட்டுறதுக்கு முன்னாடி ஏதாவது மனசுக்குள்ளே ஏதாவது நினச்சிட்டு அந்த கயிறை கட்டுறாரு. இப்போ தான் நானும் என் ஃபேமிலிக்காக ஏதாவது மனசில் நினச்சிட்டு நான் வேண்டிக்கிட்டேன். ஸோ அப்படியே கட்டிகிட்ருக்காங்க. ஸோ ஓகே, கட்டி முடிச்சுட்டு நாங்களும் அப்படியே அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். திரும்ப வாங்க போகலான்ட்டு. ஸோ ஓகே, அதை தொட்டு கும்பிட்டு அப்படியே போகலாம் சொல்லிட்டு போயிட்டு திரும்ப ஸ்டெப்ஸ் வழியாக போயிட்டுருக்கோம். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்துலேயே சாமியெல்லாம் இருந்துச்சு. அந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நேராக போயிட்டு கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. கொஞ்சம் தூரத்தில் வந்துடும். நாங்கள் வந்து அந்த கொஞ்சம் தூரத்துலேயே வந்து சாமி இந்த க்யூ வந்து அங்கே ஸ்டெப்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிருந்துச்சு. அப்புறம் அங்கே தீபம் பற்ற வைக்கிற இடத்துலலாம் இருந்துச்சு. அந்த தீபம் தனியாக பற்ற வைக்கிறதுக்கு அந்த சாமி ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. தீபம்லாம் பற்ற வச்சுக்கலாம் நம்மளுக்கு. ஸோ அந்த இடம் தான் இது. ஸோ அந்த இதான். ஸோ அப்படி நாங்களும் ஆனால் அந்த க்யூ வந்து ரொம்ப சாமிக்குள்ளே போய் பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூ ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு அப்படியே போக போக நான் காட்டுறேன் உங்களுக்கு. நான் அப்படியே பாருங்கள், ரொம்ப க்யூனா எங்கே இந்த ஸ்டெப்ஸ்கிட்டேருந்து உள்ளே சாமியை பார்க்குற வரைக்குமே நாங்கள் வந்து நின்றுட்டு நின்று நின்று பொறுமையாக போனோம். ஸோ அப்படியே ஸ்டெப்ஸ் வழியாக நடந்து போயிட்டுருக்கோம்.
ஸோ அப்படியே எங்களுக்கு ஜாலியாக இருந்துச்சு, ஒரு இது என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு கூலிங்காக இருந்தனால எல்லோரும் ஜாலியாக போனோம். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வேணால் பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள். இந்த இங்கே பாருங்கள், அது அப்படியே இந்த க்ரீன் கலர் பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இந்த க்ளவுடியாக இருக்கும் போது, அந்த மேகமூட்டமாக இருக்கும் போது அப்படியே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நாங்களும் அப்படியே நடந்து மெதுவாக நடந்து போயிட்டே இருந்தோம். ஸோ அப்படியே கொஞ்சம் கிட்ட வந்துருச்சு, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் நடந்து போனால் இதான் வந்துருச்சு. ஸோ பாருங்கள், பார்த்தீங்களா க்யூ எங்கேருந்து நிற்கிது பார்த்தீங்களா? நான் தான் சொன்னேன்ல பார்த்தீங்களா, இங்கேருந்து அங்கே சாமியை கும்பிட்ற வரைக்கும் க்யூ இருக்குது. ஸோ அப்படியே பொறுமையாக நான் வந்து போயிட்டே இருந்தோம். ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இந்த கிளைமேட்டை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கள் அத்தை பையனா சும்மா ஜாலியாக ஸ்டெப்ஸில் மேலே கீழேன்ட்டு சும்மா ஜாலியாக இருந்தான். இந்த ரோஸ் கலர் சட்டை போட்டிருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் எங்கள் அத்தை பையன். அப்படியே க்யூ போயிட்டே இருக்குது. ஸோ நாங்கள் அப்படியே மெதுவாக நடந்து போயிட்டே இருக்கோம். அப்புறம் போக குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் வந்து ஃபோனு இந்த கேமராலாம் அலோடு இல்லைன்ட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து எங்களால் சாமியை கவர் பண்ண முடியலண்ணா. அதையும் மீறி அலோடு இப்படி பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து செல்ஃபோன் எல்லாம் பிடுங்கி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களால் சாமியை கவர் பண்ண முடியல. ஆனால் சுற்றி முற்றி கோவில் எங்களால் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அப்படியே அந்த லைனில் மெதுவாக போயிட்டே இருக்கோம். ஸோ இதுதான் கேமராமேன் எங்கள் அண்ணன். ஸோ எதாகட்டும், கேமரா ஆகட்டும், எதாக செல்ஃபோன் ஆகட்டும், டக்குன்னு புரிஞ்சு எடுக்கிறது இவர் தான். ஸோ எங்கள் அண்ணன் தான் எல்லாம் பார்த்துப்பாங்க. கேமரா இல்லைன்னா டக்குன்னு புரிஞ்சுக்கிறது இவங்க தான். ஸோ இவர் தான் எடுத்துகிட்ருக்காரு, வளைச்சி வளைச்சி எடுத்துகிட்ருக்காரு. ஸோ அப்படியே க்யூ பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், அப்படியே மெல்லமாக நடந்து போயிட்டே இருக்கோம். ஸோ நாங்களும் போயிட்டே இருக்கோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லைன் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டே இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே யாருக்கும் தெரியாமல் அப்படியே வீடியோ எடுத்துட்டோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய க்யூ. அப்புறம் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் வெளியே வந்துட்டோம். ஸோ எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ வெளியெல்லாம் கொஞ்சம் சாமி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் கும்பிட்டு ஸோ அப்படியே இது பாருங்கள், நாங்கள்லாம் ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு எனக்கு. ஸோ இவர் தான் கேமராமேன். நான் வந்து அந்த கொடி கம்பத்தில் போய் சாமி கும்பிட்டு தொட்டு கும்பிடும்போது கரெக்டாக என் மேலே பூ வந்து விழுந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. என்னடா அது நம்ம மேலே பூ விழுது. ஸோ ஓகே, சாமி வந்து நம்மளுக்கு இது பண்ணிடுச்சு, ஆசீர்வாதம் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக அன்னதானம் வாங்குறதுக்கு மெதுவாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா பின்னாடி எந்த வழி இருக்குன்னு சொல்லி, இங்கே தான். அங்கே அப்படியே மெதுவாக அன்னதானம் வாங்குறதுக்கு அப்படியே மெதுவாக நடந்து போயிட்டே இருந்தோம்.
ஸோ நாங்கள்லாம் வந்து அந்த பாறையில் விளையாண்டுட்டு இருந்தோம். ஸோ அதனால் எங்கள் தாத்தா கூட தான் மெதுவாக வந்துட்டு இருந்தோம். ஸோ அதனால தான் வெயிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படியே மெதுவாக போகிறோம். இதே எங்கள் அப்பா, அவ்வா, பாட்டி, இது எங்கள் அத்தை. ஸோ அப்படியே மெதுவாக போயிட்டே இருக்கோம். அப்புறம் என்னடான்னா அன்னதானத்துக்கு க்யூ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது க்யூ வந்து. ஸோ பார்த்திங்களா இந்த ரோட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அங்கே வரைக்கும். ஸோ அவ்வளோ க்யூ, அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. எல்லாம் கூட்டமாக இருந்தோம், அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அப்படியே இன்ச் பை இன்ச்சாக நடந்து போயிட்டே இருந்தோம். இதுதான் எங்கள் அப்பா எப்படி இருக்கார், சூப்பராக இருக்காரா? ஸோ அப்படியே இன்ச் பை இன்ச்சாக போயிட்டே இருக்கோம். ஸோ சைடில் நல்லா மரம்லாம் இருந்துச்சு, நல்லா கூலிங்காக இருந்துச்சு. எனக்கு இந்த இடத்துல ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அப்படியே போயிட்டே இருக்கோம். ஸோ அப்படியே கொஞ்சம் போயிட்டு, ஆனால் அன்னதானத்துலேயும் செம கூட்டமாக தான் இருக்குது. ஸோ என்ன ரொம்பவே கூட்டமாக தான் இருந்துச்சு அன்னதானத்துலேயும் எங்கேயோ ஆகட்டும். ஸோ அப்படியே இன்றைக்கி அப்படியே போயிட்டு சரி அப்படி தட்டத்தெல்லாம் வாங்கிட்டு இன்றைக்கி என்னடான்னா சாம்பார், ரசம், அப்பளம், அப்புறம் வடை, கேசரி இதெல்லாம் தான். அப்புறம் தயிர் நம்மளுக்கு வேணும்னா. ஸோ அந்த இதெல்லாம். ஸோ அப்படியே போயிட்டே இருக்கோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா க்யூ பெருசாக இருக்கனால இன்ச் பை இன்ச்சாக தான் நகர்றாங்க. ஸோ நான் தான் முன்னால் நின்றுட்டுருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பசி ஆயிடுச்சு. எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன். ஸோ எனக்கே நானே காலையிலேருந்து விரதம் இருந்தனால எனக்கும் ரொம்ப பசி ஆயிடுச்சு. ஸோ அப்படியே கட கட கடன்னு போய் எல்லாத்தையும் வாங்கி அப்புறம் கீழே உட்காந்து சாப்பிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு, எல்லாம் சூப்பராக தான் இருந்துச்சு. எனக்கு எல்லாத்தோட நான் வடை தான் நல்லா சாப்பிட்டேன் எனக்கு. அப்புறம் எனக்கு சாம்பார் நல்லா பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் இந்த பொரியல் ஏதோ கொடுத்துருந்தாங்க, இந்த கேரட் பீன்ஸ் பொரியல், அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். அப்புறம் வாங்கி வாங்கி எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் ரசம்லாம் ஊற்றி சாப்பிட்டு சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. எதுலையும் இது பண்ணுறது மாதிரி இல்லை, எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நானும் வாங்கிட்டு அப்படியே போய் உக்காந்து சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட்டு இருந்தேன். சாப்பிட்டு எங்கள் அப்பா பாட்டி அவங்கெல்லாம் வெளியே இருந்தால் இங்கே தான் நாங்கள் சாப்பிட்ருந்தோம். பாருங்கள், கேமராமேன் வந்து இதை சாப்பிட்ருக்காங்க. அவர் வந்து காலையிலேயே அவல் இதெல்லாம் சாப்பிட்டனால அவருக்கு கொஞ்சம் பசி இல்லை. ஸோ நான் எனக்கு காலையிலேருந்து எதுவுமே சாப்பிட்லனால எனக்கும் ரொம்ப பசி. அதனால் நானும் எங்கள் அத்தை எல்லோரும் டக்கு டக்குன்னு சாப்பிட்டு ஸோ நாங்களும் அப்படி கொஞ்சம் தூரம் அப்படியே எல்லாம் சாப்பிட்டு அப்படியே கிளம்பி வரோம். ஸோ ஓகே, இங்கே பாருங்கள், எங்கள் பக்கத்தில் நிறைய கடைலாம் இருந்துச்சு. அந்த டாய்ஸ் கடை இந்த நிறையா இருந்துச்சு. ஸோ அப்படியே போகிறோம். அங்கே பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. எல்லா சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லா இதில்
இந்த கிரிவலம்னு சொன்னாங்க, அங்கேயும் வந்துட்டு ஸோ அதை சுற்றிட்டு போய்க்கலான்னு சொல்லிட்டு அதை சுற்றி மெதுவாக நடந்து போயிட்டுருந்தோம்.
ஸோ நீங்களும் ஒரு நாளைக்கு செஞ்சேரிமலை வந்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, கிளைமேட் வந்து இந்த மாதிரி கிளைமேட் இருக்கும் போதே வந்துடுங்க. ஸோ இங்கே பக்கத்துலேயே இருக்கிறவங்க வந்து நாங்கள் பக்கத்துலேயே இருக்கனால வந்து வந்து போவோம். ஸோ ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு எனக்கு. இந்த கிளைமேட் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ஏன் மறுபடியும் மறுபடியும் இதே சொல்கிறேன்னா எனக்கு அந்த கிளைமேட் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அப்படியே பாய். நாங்கள் அப்படியே மெதுவாக நடந்து போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா மயில் பார்த்தோம். அது வந்து தோகை விரிச்சிட்டு இருந்துச்சு. அது நாங்கள் பார்த்தோம், ரொம்பவே ரொம்பவே நல்லா அழகாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் அப்படியே போயிட்டே இருக்கும்போது மயில் பார்த்தோம். மயில் தான் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது வந்து தோகை விரிச்சிட்டு ரொம்ப நேரம் அப்படியே இருந்துச்சு. நாங்களும் பார்த்துட்டே நிற்கிறோம். அதை அப்போ உங்களுக்கே காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ அங்கே பாருங்கள், மயில் நிற்கிது பார்த்தீங்களா? ஸோ எனக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஓ சூப்பராக இருக்குது, முருகா முருகான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு. அங்கே பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியுது பார்த்தீங்களா? ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. அது நம்மளை பார்த்து பயந்து கூட இதாகலை, எதுவுமே பயந்து கூட இல்லை. அது வாட்டுக்கா வந்து அந்த தோகையை விரிச்சிட்டு அழகாக இருந்துச்சு. ஓகே பாய். இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நாங்களும் கிளம்பிட்டோம். எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நான் உங்களை அப்படி கிளம்பிட்டோம். Okay, see you another video. Bye bye.
Bye bye.
So நானும் எங்கள் அண்ணனும் எப்படா கிளம்பி வீட்டுக்கு போய் படுக்கலாம் தான் இருந்தோம்.
See.
ஸோ அந்த இதில் அந்த ரொம்பவே டயர்டாகவும் இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ ஓகே, அப்படியே கிளம்பிட்டோம். பாய். வீடியோவில் பார்க்கலாம்.